அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். முருகனோட அற்புதமான தரிசனத்தை இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனோட அற்புதமான தரிசனம் இது வரைக்கும் நம்ம இவ்வளோ அற்புதமாக பார்த்தது கிடையாது. பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. HARI TN 23 VLOGS பார்த்து கொண்டு அத்தனை நேருக்கும் எங்கள் நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.